ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பாலை தூக்கி ரொம்ப ஃபோர்ஸாக கிரவுண்டில் வந்து அடித்து virat kohli யை இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு செலிப்ரேஷனை KHALEEL அகமது வந்து பண்ணியிருக்காரு. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து எந்த ஒரு பிளேயருமே ரொம்ப ஓவராக செலிப்ரேட் வந்து பண்ண மாட்டாங்க. dhoni அந்த மாதிரி தான் வந்து வச்சுப்பார். ஒவ்வொரு சீசன்லையுமே ஃபேர் ப்ளே அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த அவார்டு வந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, வீரர்களுடைய அந்த ஒழுங்கீனம், அது ஒரு விக்கெட் எடுத்தோன்னே சக பிளேயர் வந்து கடுப்பேற்றுற மாதிரி அவர் இன்சல்ட் பண்ணுற மாதிரி செலிப்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் நடுவர்களுடைய முடிவுக்கு வந்து கட்டுப்பட்டு இருந்து கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல் பிரச்சனை இல்லாமல் ஒரு டீம் வந்து போனாங்க அப்படின்னா அந்த டீமுக்கு தான் அதிக பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அந்த வகையில் ஃபேர் ப்ளே அவார்டு இப்போ இந்த சீசன்லையுமே ஃபஸ்ட் இடத்துல சிஎஸ்கே தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் பல முறை சிஎஸ்கே தான் ஃபேர் ப்ளே அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி சூழலில் இப்போ கொஞ்சம் KHALEEL அகமது வந்து பொறுமை இழந்திருப்பார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த பவர் பிளே தான். பவர் பிளேயில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 ரன்கள் கிட்ட ஆர்சிபி வந்து அடிச்சிட்டாங்க. ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே நல்ல ஒரு தொடக்கம் வந்து கொடுத்தாங்க. பெத்தல் வந்து 33 பந்தில் 55 ரன் வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் virat kohli பார்த்தீங்கன்னா 33 பந்தில் 62 ரன் வந்து அடிச்சிருப்பார். இப்போ virat kohli 4ஐ விட சிக்ஸர்கள் தான் அதிகமாக விளாசுறாரு. இந்த கேமில் கூட 5 4 5 6 அடிச்சிருக்காரு. பெத்தலே வந்து 2 சிக்ஸ் தான் வந்து அடிச்சிருப்பார். ஆனால் virat kohli 5 6 அடிச்சிருப்பார். Virat kohli யும் பெத்தலும் நல்ல ஒரு தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அவங்க அடித்த வேகத்துக்கு அப்படியே அடுத்து வந்த பேட்டர்ஸும் வந்து ஸ்கோரை கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா 250 ப்ளஸ்ஸே வந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் அடுத்து வந்த படிக்கல் மற்றும் படிடார், ஜித்தேஷ் சர்மா 3 பேரும் ரொம்ப மொக்க பேட்டிங். இதில் வந்து படிக்கல் 15 பந்தில் 17 ரன்னு, படிடார் வந்து 15 பந்தில் 11 ரன்னு. ஒரு கேப்டனுக்கான இன்னிங்ஸை பாருங்கள். அடுத்து ஜித்தேஷ் சர்மா 8 பந்தில் 7 ரன். ஸோ இவங்க 3 பேரும் வந்து சொதப்பினதுனால ஸ்கோர் அப்படியே ரொம்ப டவுன் ஆயிருச்சு, ரொம்ப கம்மியாயிருச்சு. ஒரு கட்டத்தில் 180 கூட அடிக்க முடியாத ஒரு நிலைமை இருந்துச்சு. அந்த மாதிரி சமயத்தில் தான் உள்ளே வந்தார் ரொமாரியோ ஷெப்பர்டு. ஜென்ரலாகவே இந்த வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ரசாலாக இருக்கட்டும், பிராவோவாக இருக்கட்டும், அதேமாதிரி இந்த இப்போ ஷெப்பர்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து எப்போ அடிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. இந்த கேமில் வந்து ஒரு காட்டு காட்டிட்டார் ஷெப்பர்டு. 14 பந்தில் 53 ரன்னு. KHALEEL அகமது ஓவரை பிரித்து எடுத்துட்டார். இன்னொரு புறம் வந்து கடைசி ஒரு 16 ஓவரையுமே பிரித்து எடுத்துட்டார். 14 பந்தில் 53 அடிச்சிருக்காரு. ஃபாஸ்டஸ்ட்டு ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காரு. 4 4 அடிச்சிருப்பார், 6 6 அடிச்சிருப்பார். இப்போ இந்த கேமில் வந்து KHALEEL அகமது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போயிருக்காரு. ஜென்ரலாக வந்து பவுலர்ஸ் வந்து 50 போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது 4 ஓவர் போட்டு 50 ரன்னை விட்டு கொடுத்தா பவுலர்ஸ் வந்து 50 போட்டாருன்னு சொல்லுவாங்க. KHALEEL அகமது வந்து இந்த கேமில் 3 ஓவர்லேயே 65 ரன்னை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. 4 ஓவர் கூட வந்து போடலை. அப்போ அதுக்கெல்லாம் ரீசன் வந்து ஆரம்பத்துலேயும் அடித்தாங்க, பேக்லேயும் அடித்தாங்க. அப்போ வந்து KHALEEL அகமது ஓவரில் virat kohli back to back 2 6 அடிச்சிருப்பார். அதேமாதிரி முதல் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா KHALEEL அகமது ஓவரில் ஹேட்ரிக் 4 வந்து பெத்தல் வந்து அடிச்சிருப்பார். இதனால் வந்து KHALEEL அகமது பயங்கர கடுப்பில் டென்ஷனில் எப்போ தனக்கான டைம் வரும் அப்படின்னு வந்து காத்திருந்திருப்பார். அப்போ வந்து virat kohli வந்து ஒரு ஒரு ஷாட் அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார், ஃபோர் அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். பட் virat kohli க்கு கேட்ச் பிடிச்சது வந்து KHALEEL அகமது தான். ஓவர் வந்து சாம் கரன் ஓவர் தான். பட் கேட்ச் வந்து KHALEEL அகமது வந்து பிடிச்சாரு. அப்போ வந்து virat kohli வந்து தான் ஓவரில் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. பெத்தலும் அடிச்சிட்டார், ஃபஸ்ட் ஓவர்லேயே அடிச்சிட்டாரு. அந்த கடுப்பை பாலை வேகமாக கிரவுண்டில் தூக்கி எறிஞ்சு virat kohli யை பார்த்து வந்து திட்டி தன்னோட கோவத்தை வந்து KHALEEL அகமது வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஜென்ரலாக வந்து cricket இல் வந்து இந்த மாதிரி virat kohli தான் பண்ணுவார். அவருக்கு எதிராக ஒரு பிளேயர் இந்த மாதிரி பண்ணார்னா அவர் வந்து நிச்சயமாக virat kohli வந்து அதுக்கு பழிக்கு பழி வாங்குற மாதிரி பதிலடி வந்து கொடுப்பாரு. ஸோ அடுத்து KOHLI என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நன்றி.